ஆனைப்பட்டி ஆனைப்பட்டின்னு ஒரு அழகான கிராமம் இருக்குமா. அந்த கிராமத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குமா. அங்கே நிறைய குழந்தைங்க இருப்பாங்களாம் அந்த கிராமத்தில். அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தில் ஒரு அழகான குட்டி யானை பிறந்துச்சாமா. அந்த குட்டி யானை ரொம்ப சேட்டை பண்ணுமா, துரு துருன்னு இருக்குமா. அந்த யானையை எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்குமாமா. ஆனால் அது பிறந்ததுலேருந்தே ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான வலுவான ஒரு சங்கிலினால் கட்டி வச்சுருப்பாங்களாம். அந்த சங்கிலியை எந்த எதில் கட்டி வச்சுருப்பாங்க? ஒரு பெரிய மரக்கட்டையை எடுத்து அந்த மரக்கட்டையை தரையில் அடித்து அந்த மரக்கட்டையில் அந்த சங்கிலியை கட்டி வச்சுருப்பாங்களாம். ஸோ குழந்தைங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓடி ஆடி அங்கே இங்கேயும் விளையாடுவாங்களாமா. ஆனால் அந்த யானையினால் அங்கே இங்கேயும் குழந்தைங்க மாதிரி போக வர முடியாமல் ஒரே இடத்துலையே இருந்துச்சாமா. அந்த குட்டி யானை அந்த சங்கிலியை அறுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சுச்சான். தன்கிட்ட இருக்கிற பெரிய பலத்தை வச்சு அதை சங்கிலியை நம்ம எப்படியாவது நம்ம அறுத்துட்டு அந்த குழந்தைங்க மாதிரி நம்மளும் அங்கேயும் இங்கேயும் ஓடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுச்சான். ஆனால் அதோட பலத்தால் அசைக்க கூட முடியலையாமா. மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சான். மறுபடியும் எகெயின் அண்ட் எகெயின் அதுக்கு தோல்வி தான் கிடச்சிச்சான். ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான சங்கிலியில் கட்டியிருக்காங்க இல்லையா, அதனால் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் ஆனால் அந்த சங்கிலியை என்ன பண்ண முடியலையா, அறுத்துட்டு வெளியில் வரவே முடியலையாமா. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் க போய்கிட்டே இருந்துச்சான். அப்படியே நிறைய வருடங்கள் கடந்துருச்சாமா. அந்த சின்ன யானையானது பார்த்தா இப்போது நிறைய வருஷம் கழிச்சு ஒரு பெரிய ரொம்ப சக்தி வாய்ந்த பலமோட அதை உடல் உடல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதோட உருவத்தை பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சு. அதுக்கிட்ட இப்போ எந்த ஒரு சங்கிலியை கொடுத்தாலும் எவ்வளோ பெரிய மரத்தையும் அதால் உட உடைச்சி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான வல்லமை கொண்ட யானையாக வளர்ந்துருந்துச்சு. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, ஆச்சரியப்படுற மாதிரி அது ஆனால் அதே இடத்துலையே அதே சங்கிலியில் கட்டிட்டு அமைதியாக நின்றுட்டு இருந்துச்சான். ஏன் தெரியுமா?
அதோட மனசில் இந்த சங்கிலியை நம்மளால் ஒருபோதும் உடைக்கவே முடியாது அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. அது அது மேலே அது வச்சிருந்த நம்பிக்கையையும் சுத்தமாக இழந்துருச்சு. ஏன்? அது சின்ன வயசில் ரொம்ப போராடி போராடி அந்த சங்கிலியை அறுக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கும். அதனால் முய முடியாமல் போயிருக்கும். அதனால் இப்போ வரையிலும் அது என்ன நினச்சிக்கிச்சு, நம்ம அந்த சங்கிலியை என்ன பண்ண முடியாது, நம்ம அறுத்தெறிய முடியாது அப்படின்ற ஒரு நினச்சதையே அது மனசில் இன்ன வரையிலும் நினச்சிட்டு அது பயத்தோடையே இருந்துச்சு. ஆனால் அதோட சக்தி வாய்ந்த கால்கள்னால என்ன பண்ண முடியும், அந்த சங்கிலியை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு நொடியில் என்ன பண்ணிடலாம், தகர்த்து எறிஞ்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு அதோட மனசில் பயம் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு நாள் ஒரு சின்ன பையன் அந்த கிராமத்துக்கு வர்றான். அந்த கிராமத்தில் வந்து அந்த பெரிய பிரம்மாண்டமான உடல் இருக்கிற அந்த யானையை பார்க்குறான். அங்கே பார்த்தா அதோட காலில் வந்து ஒரு சின்ன சங்கிலியை வந்து கட்டி வச்சுருந்தாங்க. உடனே அவனுக்கு என்னாச்சு, ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ பெரிய யானையை ஒரு சின்ன சங்கிலியில் கட்டி வச்சுருக்காங்களே, அந்த யானையும் நகராமல் அதே இடத்துலையே நிற்கிதே அப்படின்னு அவனுக்கு ஒரே ஒரு டவுட் ஆயிடுச்சு. உடனே அங்கே இருந்த பெரியவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்குறான், ஏன் இந்த யானை இப்படி ஒரே இடத்துல இருக்குது, சின்ன சங்கிலியில் கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே அவங்களும் சொல்கிறாங்க, பிறந்ததுலேருந்து இந்த யானை இங்கே தான் இருக்குது, அப்போது வந்து இது கட்டுனது தான் சின்ன சங்கிலியில், அதனால் அது இப்போ வரையிலுமே அதே இடத்துலையே அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓ, இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா தெரியுமா அந்த பையன், யானைக்கிட்ட போய் அதோட காதில் ரொம்ப மெதுவாக சொல்கிறான். என்ன சொன்னான் தெரியுமா, நீ ரொம்ப மிகவும் வலிமையானவன், உன்னுடைய ஒரு சின்னதாக நீ அந்த சங்கிலியை இழுத்துட்டினா கூட அந்த சங்கிலியெல்லாம் சுக்கு நூறாக உடஞ்சி போயிடும். உன்னைய நம்பு, உன் மனசில் இருக்க பயத்தை எல்லாம் தூக்கி போட்டுரு, முயற்சி செஞ்சு தான் பாரேன் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதோட காதில் போய் சொல்கிறான். குட்டி பையன் சொன்ன அந்த வார்த்தைகள்லாம் யானையோட மனசில் போய் ஒரு தீப்பொறி மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் ஒரு செகண்டு என்ன பண்ணுச்சு, ரொம்ப தயங்குச்சு. நம்ம செய்யலாமா வேணாமா அப்படின்னு தயங்குச்சு. சரி செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுச்சு, தன்னோட முழு பலத்தையும் திரட்டி ஒரு முறை அந்த சங்கிலியை வேகமாக இழுத்துச்சு.
கிளிங்குன்னு அந்த சங்கிலி என்ன பண்ணுச்சு, உடஞ்சி போயிடுச்சு. அப்போ தான் அதுக்கு ஐயோ என்னடா இப்படி ஈஸியாக உடஞ்சிருச்சே அப்படின்னு அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப யானை சுதந்திரமாக இருக்கிற மாதிரி அந்த குழந்தைங்க எப்படி அங்கே இங்கே ஓடி ஆனாங்க, நம்மளாலையும் இனிமேல் என்ன பண்ண முடியும், சுதந்திரமாக நம்மளாலையும் எல்லா இடத்துக்கும் போக முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக நின்றுட்டு இருந்துச்சு. யானையோட செயலை பார்த்த அந்த குட்டி பையனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த நாள் யானை ஒரு முக்கியமான உண்மையை உணர்ந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்மளை அடிமையாக்கியது அந்த இரும்பு சங்கிலி கிடையாது, நம்ம மனசில் இருந்த பயமும் என்னால் முடியாது அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணமும் தான் அதோட மனசில் இருந்தது தான் நம்ம இந்த மாதிரி ஒரே இடத்துல இருந்துட்டோம். நம்ம ஒரு வேளை வளர்ந்ததுக்கப்புறமும் இதை முயற்சி செஞ்சுருந்தோம் அப்படின்னா நம்மளால் என்ன பண்ணியிருந்துருக்கலாம், அந்த சங்கிலியை அடு அறுத்து எரிஞ்சிருந்துருக்கலாம் அப்படிங்கிறத உண்மையாக அது உணர்ந்துச்சு. குழந்தைகளா, நாம் இந்த கதையிலிருந்து கற்றுக்க வேண்டிய மாறல் நீதி என்னன்னா, நாமும் இந்த யானையை போன்றவங்க தான். நம்ம பின்னோக்கி இழுக்கக்கூடிய சங்கிலிகள் பெரும்பாலும் நம் மனதில் நாம் உருவாக்கிக்கிட்ட பயமும் சந்தேகமும் தான். நம்ம திறமைகள் மீது நம்ம நம்பிக்கை வச்சு தொடர்ந்து முயற்சி செய்தால் நாம் விரும்பியதை நிச்சயமாக அடைய முடியும். உங்களுடைய சங்கிலி எது, அதிலிருந்து நீங்கள் எப்படி வெளியில் வருவீங்க அப்படிங்கிறத யோசித்து வெளியில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you.